om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று விடிவதற்கு முன்பாகவே காலையிலேயே இந்த பதிவை கேட்க வந்து விட்டாய்தானே? காலங்காத்தால இந்த murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன், உன்கிட்ட பேச வந்திருக்கேன்னா கண்டிப்பா நீ விரும்பியதை பெறப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். இப்போ நீ எதிர்பார்த்தது போல உனக்கான நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ சந்தோஷமா இருன்னு சொல்றதுக்காக தான் காலையிலேயே உன்னை ஆசீர்வதிக்கவும் அருள் கொடுக்கவும் இந்த murugan உன்னை பார்க்க வந்தேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கு இனிமையான நாளாக இருக்க போகுது. உன் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளாக, மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த நாள் இருக்கும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. இத்தனை நாளா நீ சந்திச்சு கொண்டிருந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போது ஒரு நல்ல தீர்வை கொடுக்க போறேன். இதுவரைக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாம மனசுல குழப்பத்தோடு இருந்த உன்னுடைய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் குழப்பத்தை விலக்கி உனக்கான தெளிவை கொடுக்க வந்திருக்கேன். உன் மனசை நோகடிச்ச எல்லா விஷயங்களும் சரியாகி இப்போது உன் கேள்விக்கு பதில் கிடைக்க போகுது. இனி வரும் காலங்கள்ல உன் வாழ்க்கையில நீ புது புது மாற்றங்களை சந்திப்பாய். எல்லாமே நல்ல விதத்தாய் நடக்கும்படியும் நல்லதே உனக்கு கிடைக்கும்படியும் இந்த murugan உன் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எதுக்கெடுத்தாலும் நீ கவலைப்பட்டுக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டும் இருந்தீன்னா உன்னை பார்த்து உன் குடும்பத்துல உள்ளவங்களும் வருத்தப்படுகிறார்கள் அல்லவா? உனக்காக இல்லைனாலும் உன் குடும்பத்துக்காகவாது நீ எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா நீ தான் உனக்காக எதுவுமே செய்ய மாட்டியே. உன் குடும்பத்துல உள்ளவங்க உன் கூட உள்ளவங்கன்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் யோசிக்கிற, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற. ஆனால் உனக்கு ஒன்றுனா நீ அதை பற்றி யோசிக்க கூட மாட்ற. அதனால தான் உன் சார்பாக உனக்காக யோசிக்க இந்த murugan வந்திருக்கேன். எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நினைக்கிற நீயும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். நீ சந்தோஷமா இருந்தாதான் உன்னை பார்த்து அவங்க மனசுல ஒரு அமைதி உண்டாகும். உன்னுடைய மகிழ்ச்சியும் கூட அவர்களுக்கு தேவைதானே. நீ நல்லா சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்கும்போது தான் உன்னாலையும் அதை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். உன்கிட்ட இல்லாததை எப்படி நீ மற்றவங்களுக்கு கொடுப்ப? முதல்ல நீ சந்தோஷமா இரு, நீ மகிழ்ச்சியா இரு. இந்த முருகனும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தரேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் உருவாகும். எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்க இந்த murugan இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. அடுத்தடுத்து பல அற்புதங்கள் நடக்கப் போகுது. இத்தனை நாளா நீ பொறுமையோட காத்திருந்தது வீணாகவில்லை. இப்போது நீ எதிர்பார்த்த பல நன்மைகளை உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து தரப்போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ கேட்காமலேயே உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன் என் செல்வமே.
நீ என் மேலே வச்சிருக்க பக்திங்கிறது உன் கண்களில் தெளிவாக ஒளிர்கிறது. எந்த கேள்வியும் கேட்காம என் அப்பன் முருகன் எனக்கு என்ன செஞ்சாலும் நல்லதாக தான் இருக்குன்ற முழு நம்பிக்கையும் நீ எனக்கு கொடுத்துருக்க. அப்படிப்பட்ட உன் நல்ல மனசுக்கு இனிமேலும் நான் தவிப்பையும் துயரத்தையும் துன்பத்தையும் கொடுக்க மாட்டேன். என்னை விடுவி முருகா, என்னை காப்பாத்து முருகான்னு என்னிடம் கேட்ட உன்னை உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க வேண்டுவே நான் இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னும் உன் வாழ்வில் இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். உன் மனசுல இருக்க குழப்பமான சிந்தனைகளையெல்லாம் உடனே தூக்கி போடு. உன் ஆற்றலை உறிஞ்சும் தேவையற்ற விஷயங்களை பற்றி நீ யோசிக்காதே. உன்னுடைய கடமை எதுவாக இருந்தாலும் அதை நீ உறுதியாக செஞ்சாலே போதும். உன்னுடைய பக்திக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உன் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நான் உருவாக்கி தர்றேன். என் அருளால இப்போது நெருப்பு தீவிரமாக பற்றி எரிய போகுது. அதாவது என் அருளால உனக்கான வெற்றிங்கிற நெருப்பை ஜொலிக்கச் செய்வேன். இனி ஒவ்வொரு நாளும் இன்று முதல் உனக்கான நாளாக மாறப்போகுது. இந்த நாள் உன் வாழ்க்கையில ஒரு புது ஒளியை தரப்போகும் நாளாக இருக்கும் என் செல்வமே. இந்த ஒளிதான் உனக்கு நிம்மதியையும் மன உறுதியையும் மகிழ்ச்சியையும் தரப்போகுது. அதனால நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த நாளை துவங்கு. ஒவ்வொரு நாளும் இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு இனி நடக்க போற விஷயத்தை பத்தி யோசிச்சினா எல்லாமே உனக்கு வெற்றியாகத்தான் இருந்திருக்குன்ற உண்மை உனக்கு புரிய வரும். உன் வாழ்க்கையில கர்ம வினையின் தாக்கம் வலுவாக இருந்ததால பல விஷயங்கள் உனக்கு சிக்கலாகவே இருந்தது. ஆனா இப்போது கர்ம வினைகள் அனைத்தையும் நான் முடிச்சிட்டேனே செல்வமே. நேற்று இரவோடு உன் நெஞ்சத்துக்கு கஷ்டத்தை கொடுத்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு இன்றைய நாளை உனக்கான நாளாக தான் மாற்ற வந்திருக்கேன். எத்தனையோ விஷயங்கள்ல நீ எவ்வளவோ பொறுமையா இருந்தாலும் கூட இன்னும் இன்னும் உனக்கு கஷ்டமும் பிரச்சனையும் வந்ததை நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதனால தான் அது அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உன் கர்ம வினைகளை காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வெற்றிக்கான நாளாக இருக்க போகுது. உன் வாழ்க்கையின் போர்க்களம் சரியாகி அமைதியான நிலவாக நீ ஜொலிக்க போற. உன்னை சூழ்ந்திருந்த வஞ்சகம், எதிரிங்கிற நெருப்புகள் எல்லாமே மெதுவாக அணைஞ்சு போகும். உனக்கு எதிராக இருந்தவங்களும் உனக்கு எதிராக பேசியவர்களும் கூட தன்னுடைய தவறுகளை உணர்ந்து மாறி திருந்திருவாங்க. இனி வரப்போற காலம் கண்டிப்பா உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். அமைதியும் நிம்மதியும் வெற்றியும் கலந்த ஒரு தெய்வீக பயணம் உன் வாழ்க்கையில ஆரம்பமாக போகுது. என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். பயம் வந்து உன் மனதை சுற்றினாலும் சுரண்டடித்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன் செல்வமே. ஒவ்வொரு நிமிஷமும் நீ என்ன நினச்சிக்கோ, நான் உன் கூடவே தான் இருக்கிறேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ கீழே விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பி ஜெயிக்க வைப்பேன். திசை தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்க உனக்கு ஒளி காட்டி உனக்கான நல்ல வழியையும் நானே காட்டுவேன் என் செல்வமே.
நீயும் எதுக்கெடுத்தாலும் பயப்படாம நம்பிக்கையோட இரு. உன் தைரியமும் ஆற்றலும் திறமையும் 10 மடங்காக பெருகப் போகுது. மனசுல பயம் இல்லாத என் அருளை நீ உறுதியாக இறுக்கமாக பிடிச்சுக்கோ. உன் பக்திக்கு துணையாக நான் இருந்து உன் நெஞ்சத்தை உறுதியால் நிரப்பி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் நல்ல தெளிவாக சிந்தனை செய், நிம்மதியாக உன்னுடைய செயல்களை செய். அதுதானே வெற்றியின் முதல் படி. இந்த ஊரும் உலகமும் என்ன சொல்லுதுன்னு நினச்சி நீ மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கை உன்னுடைய கைகளில் தான் இருக்குதே தவிர மற்றவங்களோட பார்வையில் இல்லை. எப்போதும் நீ நம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் செய்ய பழகு. இந்த உலகத்தின் முன்பாக நான் உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுறேன். உன் உள்ளத்தில் குடியிருக்கும் உன் அப்பன் murugan உன் நம்பிக்கைக்கு ஏற்ற நல்ல வெற்றியை தருவேன். இப்போதே நீ செய்கிற எல்லா முயற்சியிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நீ முன்னேறும்படியும் உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையே பிரகாசமான வெற்றியாக இருக்க போகுது என் செல்வமே. உனக்குள்ள தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுத்து உன்னை வெற்றியான ஆளாக நான் மாற்ற போறேன். நான் உனக்கு சொல்றதையெல்லாம் கேட்டு இந்த வழியை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு வாழ்க்கையின் உச்சத்தை தொட தயாராகு. இத்தனை நாளா நீ செஞ்ச எந்த முயற்சியும் கஷ்டமும் வீண் போகாது. வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைச்சே தீரும். என் அருளால உன் பாதையை ஒளிமயமாக மாற்றி உனக்கான நல்லதை இந்த murugan செய்ய போறேன். நீ அனுபவிச்ச துன்பமும் துயரமும் இனி மெதுவாக உன்னை விட்டு விலகி போக போகுது. நீ சுமந்த வேதனைகள் அனைத்தும் நிம்மதியா வந்து சேரப்போகுது என் செல்வமே. உன்னை வீழ்த்தணும் அழிக்கணும் நினைச்சவங்க முன்பாகவே நீ உயர்ந்து நின்று ஜெயிக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். நீ வாழக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது நினைச்சவங்க கண்ணு முன்பாக உன்னை சிறப்பாய் வாழ வச்சு காட்டுவேன். அது மட்டுமல்ல, இந்த நாள் முதல் இனி வரும் நாட்கள் அனைத்திலும் நீ புன்னகை மலரும்படியும் மகிழ்ச்சியோடு வாழும்படியும் நான் செய்ய போறேன். இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் இன்பமும் அமைதியும் நிரம்பி வழிய போகுது. என் அருளால உன் வாழ்க்கையவே புதுசா மாத்த போறேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளையும் துயரத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்படாம வருத்தப்படாம எல்லாத்தையும் என் அப்பன் murugan சரி செய்வார்னு நம்பு. சர்வ நிச்சயமாக நான் உனக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தி உன் மனசை குளிர்விப்பேன். உன் வாழ்க்கையில இனி ஒருபோதும் துன்பம் நீடிக்காது. எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் மறையச் செஞ்சு இன்பங்கள் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில இருக்கும்படி நான் செய்ய போறேன். இனிமே உன் கண்கள்ல கண்ணீருக்கு இடமில்லை. மகிழ்ச்சி எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அருள் உன்னை சுற்றி பாதுகாத்து இனி ஒவ்வொரு நாளையும் உனக்கான நாளாக மாற்றப்போகுது. எப்போதும் நீ நம்பிக்கையோடும் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே.
நீ என்னதான் உள்ளத்தில் உண்மையாக நேர்மையாக தூய்மையாக இருந்தாலும் இந்த உலகம் உன்னை மதிக்காது. ஏன்னா இந்த உலகத்துக்கு நல்லவங்க யாரையுமே பிடிக்காது. அதனால நீ நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்ற நினப்போட சில பேர் உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை அணைக்க முயற்சி செய்வார்கள். யார் உனக்கு எதிராக என்ன வேலையை செஞ்சாலும் நீ சோர்ந்து போக வேணாம். உனக்கான நல்லதை செய்யவும் உனக்கு திறமையையும் ஆற்றலையும் கொடுக்கவும் இந்த murugan நான் இருக்கிறேன் அல்லவா? நீயாகவே கெட்டெண்ணம் கொண்ட மனிதர்களிடமிருந்து விலகி இரு. அவங்க உன் கூட இருந்தாங்கன்னா உனக்கும் நல்லது நடக்காது, நடக்கவும் அவங்க விடமாட்டாங்க. அதனால கெட்டவங்களை ஒதுக்கி வச்சுட்டு நல்ல மனிதர்களோட நீ சேர்ந்து வாழ கத்துக்கோ. மற்றவர்களின் வார்த்தைகளை நீ நம்புனினா அப்புறம் உன் நம்பிக்கை உன்னை விட்டு போயிடும். எப்போதும் மன அமைதியை பாதுகாத்து வச்சுக்கோ. உன் ஆற்றலை வீணாக விரயம் செய்யாதே. எப்போதும் நல்லவர்களிடம் மட்டுமே நீ எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ள வேணும். கெட்டவர்களிடமும் தீயவர்களிடமும் நீ எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். உன் உள்ளத்தை ஒளி நிறைந்ததாக நீ வச்சுக்கிட்டினா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கை பாதையில உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன். ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் நீ மறுபடியும் மறுபடியும் என்னை தேடிதானே வர்ற. அப்பான்னு நீ கூப்பிடக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தையே இந்த உலகத்தை விட எனக்கு பெருசா கேட்குது. அதனால என் செல்லப்பிள்ளையான உனக்கு தகப்பனாக இருந்து இந்த உலகத்தையே உன் கைக்குள்ள கொண்டு வந்து ஒப்படைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். ஐந்தறிவு கொண்ட ஒரு ஜீவராசி தன் பிள்ளையை விடாமல் கைவிடாமல் இறுக்கி பிடிச்சு காப்பாற்றும் போது இந்த உலகத்தையே காக்கும் பரம கருணை மூர்த்தியான உன் அப்பன் murugan உன்னை எப்படி கைவிடுவேன்? உனக்கு கஷ்டம் வந்தா அது நிச்சயமாக எனக்கு வலியையும் வேதனையும் தரும் விஷயமாகத்தான் இருக்கும். அதனால நீ கஷ்டப்படுறதை நான் பொறுத்துக்க மாட்டேன். உன்னை துன்பப்படுத்தி நான் ஒருபோதும் சந்தோஷப்பட மாட்டேன். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியா நடக்கும்படி செய்வதற்காக தானே இப்போது நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு துயரத்திலும் நான் உன் கூடவே இருந்து அனைத்தையும் சரி செஞ்சு உன் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சினா நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது கூட ஒரு சிலர் உன்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் பேசினாலும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நான் உன் வாழ்க்கை சூழ்நிலையில் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதுக்காகவும் அவசரப்படாதே. சில பேர் மாறிட்டாங்கன்னு நினச்சி நீ எந்த முடிவையும் வேகமாக எடுக்க வேணாம். யாரும் அவ்வளவு சீக்கிரமாக மாற மாட்டாங்க. எல்லாருக்குமே பிறவி குணம்னு ஒன்று இருக்குது. அது அவ்வளவு சீக்கிரம் அவங்கள விட்டு போகவும் செய்யாது. ஆனால் நீ தான் எல்லாரையும் நல்லவங்க மாறிட்டாங்கன்னு நினச்சி நினச்சி நம்பி ஏமாந்து போகிற. இனிமேலாவது கவனமாறு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன்.